இப்போ நம்ம பார்க்குற இந்த மீனை தமிழ்நாட்டில் மொய் மீன், பூவிரால், தேலி விரால் அப்படின்னு பல பெயர்களில் சொல்லுவாங்க. இந்த மீன்கள் மதுரை மற்றும் திருச்சியில அதிகப்படியாக விற்கப்படுது. கடற்கரையில இருந்து தூரமாக இருக்கிற பல இடங்களுக்கு கடல் மீன் கிடைக்கிறது கொஞ்சம் ரேராக தான் இருந்திருக்கு. அப்படிப்பட்ட மாவட்டங்கள்ல குட்டைகள் அமைச்சு அதுல இந்த மீனை சொந்தமா வளர்த்து விற்கிறாங்க. இந்த மீன் பெரிய அளவுல வளரக்கூடியது. இந்த மீன் அசூர வளர்ச்சி அடையணும் அப்படின்றதுக்காக கோழி கடையிலிருந்து வீசப்படுற கழிவுகள், குடல் போன்ற கழிவுகளை இதுக்கு உணவா போடுறாங்க. இது அசைவத்தை ரொம்ப விரும்பி சாப்பிடுற ஒரு வகையான மீன். இந்த மீன் சாப்பிட்றதால பல விதமான தோல் வியாதிகள், புற்றுநோய் வரவும் வாய்ப்பு இருக்குன்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த மீனை வளர்க்க பல வெளிநாடுகள்ல தடை விதிச்சிருக்காங்க. இந்தியாவிலையும் பல மாநிலங்கள்ல இது தடை செய்யப்பட்டிருக்கு. இதனால முடிஞ்ச அளவுக்கு இந்த மீனை சாப்பிடாம இருக்கிறது தான் எல்லாருக்குமே நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.